தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் முதலமைச்சர் ஆகின்றார். தேவேந்திரகுல வேளாளர் முதலமைச்சர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக வருவதற்குரிய வாய்ப்பே கிடையாது. ஏனென்று சொன்னால் திமுக அதிமுக தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருகிறது. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளின் தலைவர்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் துணை முதலமைச்சராக்கலாம், அதையும் செய்ய மாட்டார்கள். இந்த சூழ்நிலையில் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு கிடையாது என்று வருத்தத்தை தெரிவித்தார். சீமான் மற்றும் டாக்டர் ராமதாஸ் ஆகியோர் அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். டாக்டர் ராமதாஸ் கூறினார், பாட்டாளி மக்கள் கட்சியை பட்டியல் சமூகத்தினர் ஆதரித்தால் பட்டியல் சமூகத்தினரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று. சீமானும் அதே போன்று தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு ஆதரவு கொடுத்தார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை அதிரடி முடிவெடுத்துள்ளது. என்னவென்று சொன்னால், வருகிற சட்டசபையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே நாடார் சமூகத்தினர், முக்குலத்தோர் சமூகத்தினர் வாக்குகளை பாஜக பெற்றுள்ளது. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்குகளும் அறுபது சதவீதம் பெற்றுள்ளது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக வேட்பாளராக அறிவித்தால் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களுடைய ஆதரவை பெறலாம் என்று முடிவெடுத்துள்ளது. அதன்படி தமிழக தலைமைக்கு அறிவுறுத்தியுள்ளது. தேர்தலுக்கு முன்பாகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்துள்ளது தமிழக பாஜக. அதற்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி ஆரம்பித்துள்ளது. முதலமைச்சர் பதவிக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி ஆரம்பித்துள்ளது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தென்காசியை சார்ந்த ஆனந்தன் அல்லது பாஜகவின் மாநில பொறுப்பாளர்களில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களில் யாராவது ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்துள்ளது. தமிழக பாஜகவின் இந்த முடிவு திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வேட்பாளர் ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் தாழ்த்தப்பட்ட சமூகத்து வாக்குகள் அனைத்தும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் இந்த முயற்சியை நாம் வரவேற்போம்.